மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க? அக்கா அண்ணன் தம்பி எல்லாம் ஊர்ல இருக்கும்போது வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த காலி இடங்களை தயவு செஞ்சு அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 5 லட்சம்
10 லட்சம். அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 5 லட்சம்
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
313 வாக்குறுதி என்ன ஆச்சு?
313 வாக்குறுதி என்ன ஆட்சி?
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே, வாக்குறுதியை நிறைவேற்று, முறைப்படுத்து,
தேர்தல் வாக்குறுதி முறைப்படுத்து, முறைப்படுத்து.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
போஷான் டிராக்கரில் பணி செய்ய,
ஓசோன் டிராக்கரில் பணி செய்ய
போஷான் டிராக்கரில் பணி
போராடும் எங்கள் முன்னே,
போராடும் எங்கள் முன்னே,
போராடும் எங்கள் முன்னே.
ஜாதி இல்லை மதமும் இல்லை,
சாதி இல்லை மதமும் இல்லை.
ஊழியர் என்ற காரணத்தாலே பணி நிரந்தரம் வாங்க முடியாதுங்கிற எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பணியாளரும் ஒரு விரல் புரட்சி செஞ்சு நாங்க இந்த உறுப்பினர்கள் மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தில் எத்தனை வாக்குகள் இருக்குது அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது மாதிரி நாங்க கஷ்டப்பட்டு ஒரு இந்த அரசை நாங்க கொண்டு வந்தோம். ஆனா எங்களை வந்து கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க, தேர்தல் வருது, அதை மறந்துவிட வேண்டாம். மீண்டும் தேர்தல் வருகிறது. எங்களிடம் பல லட்சக்கணக்கான வாக்குகள் இருக்கிறது என்பதையும் இந்த அரசாங்கம் மறந்துவிட வேண்டாம். நாளும் கிழமையும் பின்னாடி வருது. அதனால இந்த அரசாங்கம்
மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய போராட்டம் இன்று மாலை நேர போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் சார்பாக இன்றைக்கு திருச்சி மாவட்டத்தில் இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். 3 முத்தான கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். கடந்த பீரியடில் ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக அரசு உங்களுக்கு பல கட்ட போராட்டம் நடத்துனதுல இதே இடத்துல காத்திருப்பு போராட்டம் நாங்கள் நடத்தினோம். அப்போ ஸ்டாலின் ஐயா இந்த திருச்சி மாவட்ட போஸ்டரை முன்மாதிரியாக வச்சு தான் நீங்கள் இந்த அரசுகிட்ட போராடாதீங்க, நான் அடுத்த முறை உங்களை கண்டிப்பாக பணி நிரந்தரம் செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தது மட்டுமல்லாமல் தேர்தல் வாக்குறுதியில 313வது வாக்குறுதியாக அங்கன்வாடி ஊழியர்களை கண்டிப்பாக பணி நிரந்தரம் செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதை நம்பி நாங்கள் எல்லோரும் அவருக்கு ஓட்டு போட்டு நாங்கள் அவரை முதல்வராக கொண்டு வந்தோம். ஆனால் 4.5 வருடம் கடந்த பின்னும் இன்னும் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களுக்கு எந்த விதமான சலுகையும் செய்யாமல், ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யாமல் இந்த அரசாங்கம் இருப்பதை நாங்கள் மிகவும் வேதனையாக இருக்கிறோம். இப்பொழுது மூன்று முத்தான கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறது எதற்காக என்றால், வாழ்வாதாரத்திற்காக தான் நாங்கள் போராடுகிறோம். 40 வருடம் வேலை பார்த்து வீட்டுக்கு செல்லும் பொழுது அனாதையாக வெளியில் செல்கிறோம். அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு கூட எங்களுக்கு வழி இல்லை. அதனால எங்களை கண்டிப்பாக காலமுறை ஊதியத்திற்குள் கொண்டு வர வேண்டும். நாங்கள் ஓய்வு பெற்று வீட்டுக்கு செல்லும் பொழுது லம்சம் அமௌண்ட்டாக பணியாளர்களுக்கு 10 லட்சமும் உதவியாளர்களுக்கு 5 லட்சமும் கண்டிப்பாக வழங்க வேண்டும். பணி ஓய்வு பெறும் பொழுது எங்களுக்கு பென்ஷனாக நாங்கள் வாங்கும் சம்பளத்தில் பாதியை எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் என்ற இந்த மூன்று முத்தான கோரிக்கைகளை வலியுறுத்தி மட்டுமே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். நாங்கள் தொழிற்சங்கம் CITU சார்ந்து இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வேற எந்த அரசியல் கட்சியையும் நாங்கள் அழைக்கவில்லை. தானாக வந்து ஆதரவு தருவதாக மட்டுமே சொன்னார்கள். எங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் ஸ்டாலின் ஐயாவை இன்னும் நம்புகிறோம். இந்த மிக குறைந்த காலகட்டத்திலாவது எங்களை அரசு ஊழியர் ஆக்கி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு திருச்சி மாவட்டத்தின் தலைவர், அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் ஏ மல்லிகா பேகம்.